அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் இரண்டில் இருபத்தி மூன்றாவது அத்தியாயம், அபியாச கர்மணம். ஸ்ரீவல்லப பெருஞ்சாலை களரியின் குரு தரையில் வைக்கப்பட்டிருந்த அந்த பவளப்பாறை பெட்டி மெல்ல திறந்து கொண்ட மறுகணமே அதிலிருந்து மெல்லிய புகையாக தூசும் தும்பும் புறப்பட்டன. அத்துடன் அதிலிருந்து ஒரு பிரத்யேக மணம் கிளம்பி அந்த களரி முழுவதையும் வியாபித்து நின்றது. அதனை நறுமணம் என்றோ துர்வாசம் என்றோ கூறுவதற்கு இல்லை. ஏதோ மூலிகைகள் பல கலந்தவாறு ஒரு விதமான மலைநாட்டு வாசமாகவே தெரிந்தது. பெட்டியினுள் மிகவும் நைந்து போய் ஒரு பழைய பனையோலை கட்டு காணப்பட்டது. அதனை இறுகச் சுற்றி இருந்த நூல் அற்று விட்டிருந்ததால் ஓலைகள் எங்கிலும் சிதறி கிடந்தன. அவ்வோலைகளுக்குள் சில காலமாற்றத்தால் பொடி பொடியாக துகளாகி விட்டிருக்க மற்றவை ஓரளவிற்கு நல்ல நிலைமையில் காணப்பட்டன. அனைத்து ஓலைகளிலும் ஆங்காங்கே செந்நிற வண்ணம் திட்டு திட்டாக படிந்து உறைந்திருந்தது. நல்ல நிலைமையில் காணப்பட்ட ஓலைகளில் அந்த வண்ணம் அளவிற்கு அதிகமாக தீட்டப்பட்டிருப்பதை நண்பர்கள் கண்டார்கள். இருவரும் ஒன்றுமே பேசாமல் நீண்ட நேரமாக மௌனமாக நிற்பதைக் கண்ட தம்புராட்டியார் ஒரு கட்டத்தில் பொறுக்க மாட்டாமல், உன்னிகளா, அந்த பெட்டிக்குள் அப்படி என்னதான் இருக்கிறது என்பதை கூறுவீர்களா மாட்டீர்களா என வினவினார். நீங்கள் எதிர்பார்த்ததைப் போல ஏதோ பழைய பனையோலை கிரந்தம்தான் உள்ளே இருக்கிறது. ஆனால் ஓலைகளில் ஒரு சில மட்டுமே நல்ல நிலைமையில் உள்ளது. மற்றவை பொடி பொடியாக உதிர்ந்து விழுந்து கொண்டிருக்கின்றன. எல்லா ஓலைகளிலும் ஆங்காங்கே ஏதோ செவ்வண்ணம் படிந்து கிடக்கிறது. தாயே பகவதி என வானத்தை நோக்கி ஒரு முறை தொழுது தம்புராட்டியார், உன்னிகளா, அந்த செந்திரவம்தான் ஓலைகளை பாதுகாக்கும் பிரத்யேக மூலிகை தைலம். கொஞ்சம் பொறுங்கள், ஓலைகளை உடனடியாக வெளியே எடுக்க வேண்டாம். உங்களில் ஒருவர் வேலைக்காரி சம்பங்கியிடம் சென்று ஓலைகளை பாதுகாக்கும் திரிபல மூலிகை தைலத்தை நான் கேட்டதாக சொல்லி உடனடியாக அவளிடமிருந்து வாங்கி வாருங்கள். அவசரம். மூலிகை தைலம் வரவழைக்கப்பட்டு அதனை நல்ல நிலைமையில் இருந்த ஓலைகளில் ஒவ்வொன்றாக தடவி தனித்தனியே பிரித்து வைத்தார் தம்புராட்டியார். அந்த தைலம் மெல்ல மெல்ல ஓலைக்குள் இறங்க ஓலையில் எழுதப்பட்டிருந்த எழுத்துக்கள் கண்ணுக்கு புலப்பட துவங்கின. என்ன ஆயிற்று? எழுத்துக்கள் தெரிய துவங்குகின்றனவா? ஆமாம். எங்கே? ஏதாவது ஒரு ஓலையை எடுத்து படி. இருப்பதிலேயே நல்ல ஓலையாக ஒன்றை எடுத்து அதனை எழுத்து கூட்டி படிக்க துவங்கினார் இளையவர். ஆமாம், இத்தனை காலம் பயிற்சி பெற்றிருந்தாலும் இன்னும் நண்பர்களால் சமஸ்கிருதத்தை எழுத்து கூட்டி படிக்கத்தான் முடிந்தது. சரளமான படிப்பிற்கு இனிமேல்தான் முன்னேற வேண்டும். அஸ்தி கேரள தேசஸ்ய ஸ்வர்ண கும்பாயிதா நாஞ்சிலி சுவிக்யாத.
இல்லை இல்லை, நிறுத்து. இடையிலிருந்து படிக்க துவங்கி இருக்கிறாய் போல் இருக்கிறதே. அஸ்தி என்றால் அந்த அது போன்ற என அர்த்தம். இது முதல் ஓலை அல்ல. நிசீமம் நிகிலேஸ்வரக என்று எதிலாவது எழுதியிருக்கிறதா என்று பார். அப்படி இருந்தால் மட்டுமே அதுதான் முதல் ஓலையாக இருக்கும். நீங்கள் தானே தாயே குருஸ்துதியை எவரும் எழுதி வைக்க மாட்டார்கள், மனனம் மட்டும்தான் செய்வார்கள் என கூறினீர்களே என வினவினார் மழப்பாடியார். உம், அன்று நான் சொன்னதை நீ இன்னும் நினைவில் வைத்திருக்கிறாயா? நல்லது, அது உண்மைதான். குருஸ்துதி ஒரு காலம் முழுவதுமாக எழுதி வைக்கப்பட மாட்டாது. என்றாலும் அதன் முதல் நான்கு வரிகள் பெருஞ்சாலை சம்பந்தப்பட்ட அனைத்து ஓலைகளிலும் முதல் ஸ்லோகமாக அமைந்திருக்கும். எதற்காகவெனில் ஒரு ஓலைக்கட்டை பார்த்த மாத்திரத்தில் அது இன்ன சாலையை சேர்ந்த கிரந்தம் என்பதை தெரியப்படுத்துவதற்காகத்தான். நான் நினைப்பது மட்டும் சரியாக இருந்தால் திருமூல சாக்கியர் தொடர்ந்து இடைவிடாமல் உச்சரித்துக் கொண்டிருந்த அந்த நிசீமம் நிகிலேஸ்வரக என்பதுதான் நமது பெருஞ்சாலை ஸ்துதியின் முதல் வாக்கியமாக இருக்கும். பொதுவாகவே அனைத்து சாலைகளின் குரு ஸ்துதிகளும் இவ்வாறு பிரபஞ்சத்தை ஆளும் ஈஸ்வரனை துதித்தபடிதான் துவங்கும். உதாரணமாக காந்தலூர் சாலையில் ஸ்துதி என பேசிக்கொண்டே சென்ற தம்புராட்டியாரை மணியனாரின் உற்சாக குரல் இடைமறித்தது. இதோ கிடைத்து விட்டதம்மா. என்ன கிடைத்தது? துதிப்பாடலின் முதல் நான்கு அடிகளை தாங்கிய ஓலை. ஆனால் சிறிது சிதைந்து விட்டது. முதல் வரியை காணவில்லை. அதனால் தான் இதனை கண்டுபிடிப்பது சிரமமாகி விட்டது. அப்படியா? எங்கே ஓலையை படி பார்ப்போம். ரஷேத் வாரிதி மேகலாம் ஸ்வதயிதா. அதன் பிறகு ஒரு பெரிய ஓட்டை. ஸ்ரீவல்லபோ மேதினீம் என்பதை கூட காணவில்லை. தொடர்ந்து படி. பாயாத் ஒரு ஓட்டை. அதற்கு பிறகு பூதலம் ஸ்ருதி முகக யோகீஸ்வரகம் சதா. ஆஹா, அற்புதம் அற்புதம்! ஒரே ஒரு வார்த்தை மட்டும் விட்டு போயிருக்கிறது. தட்சிண பூதலம் என வந்தால் சரியாக இருந்திருக்கும். இதற்கெல்லாம் என்ன அர்த்தம் அம்மா? எல்லையில்லாது விரிந்து பரவும் இந்த பிரபஞ்சத்தை அனைத்திற்கும் ஈஸ்வரனாக விளங்கும் பரமசிவன் காக்கட்டும். கடலை தனது இடையணியாக கொண்ட நிலமகளை அவளது காதலனான திருமகள் கேள்வன் காக்கட்டும். யோகியர்களின் உறைவிடமான தட்சிண தேசத்தை வேத எண்ணிக்கையிலான முகமுடையவன் அல்லது வேதத்தை முகத்தில் உடையவன், சுருக்கமாக பிரம்மன் காக்கட்டும். இந்திரன் முதலான தேவர்கள் உலகில் மங்களத்தை அருளட்டும். நீங்கள் கூறியதைப் போல இது ஏதோ வாழ்த்து பாடலின் முதல் நான்கு அடிகளைப் போலத்தான் தெரிகின்றன.
அடுத்தடுத்த ஓலைகள் எல்லாம் முறை தவறி சிதறி கிடக்கின்றன. இவற்றை ஒழுங்காக அடுக்கினால் ஒழிய மேற்கொண்டு படிப்பது சிரமம்தான். உண்மைதான். முதலில் நல்ல நிலையில் இருக்கும் ஓலைகளை தனியாக பிரித்து வரிசை கிரமமாக அடுக்கி வைப்போம். அவற்றை படிப்பதை பற்றி பிறகு யோசிப்போம். இவ்வாறாக தம்புராட்டியார் உத்தரவிட்டு விட்டதால் காலை பொழுது முழுவதும் ஒவ்வொரு ஓலையாக படித்து பிரித்து சரிபார்த்து மூலிகை தளம் தடவி தொகுத்து வைப்பதற்கே சரியாக இருந்தது. நண்பகல் உணவிற்கு பிறகு சிறிது நேரம் ஓய்வெடுத்துக் கொண்டு முன்மாலை நேரத்தில் விளக்கேற்றிய பிறகே மீண்டும் களரியில் அவர்களால் உட்கார முடிந்தது. வழிபாடுகளை முடித்துக் கொண்டு மூவரும் ஓலைகளை சுற்றி அமர்ந்தார்கள். உன்னி, அடுத்தடுத்த ஓலைகளாக தொடர்ந்து படித்துக் கொண்டே செல். நான் உடனுக்குடனே பொருளை கூறி வருகிறேன். ஆஸ்தா லோகே பிரதித விபவக சோலாக்கியக சோதேசக. உலகில் புகழ்பெற்ற செழிப்புடையதான நன்னாடு கேரள நாடு. அது ஜமதக்னியின் மகனால் தன் பரசுவின் பலம் கொண்டு காக்கப்பட்டு புனிதமாக்கப்பட்டது. மலைகளோடு திகழும் அந்த தேசத்தை நாகராஜனின் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் பாதாளத்தில் வசிப்பவர்களும் சிறந்த நாகங்களும் தெய்வ சக்தி கொண்டோருமான மேலோர் காக்கட்டும். அஸ்தி கேரள தேசசிய ஸ்வர்ண கும்பாயுத நாஞ்சிலிதி சுவிக்கியதா. அந்த கேரள தேசத்திற்கே பொற்குடத்தை போன்றதாக நாஞ்சில் என புகழ்பெற்ற நாடு திகழ்கிறது. அது செழித்த பயிர்களால் அழகாக திகழ்வது. அந்த நாஞ்சில் நாட்டை நித்திய கன்னியும் மகேஸ்வரியுமான கன்னியாகுமரி தேவி காக்கட்டும். அவள் கடல்களாகிய மாலைக்கு நடுவில் மணி போல திகழ்பவள், மங்களத்தை அளிப்பவள். ராஷ்டிரே அஸ்மின் நிர்மதா பிரத்யாச சகானய தனுர்வேத தாம் மகாசாலிகம். அந்த நாட்டில் ஸ்ரீ வல்லபனின் கை தாமரையால் பழம்பெரும் ஆசிரியர்களின் உதவியோடு தனுர்வேத நிபுணர்களை கொண்டு சாலை ஒன்று உருவாக்கப்பட்டது. வில்லாளி உலகை உருவாக்குவதான அந்த பெருஞ்சாலையை பார்வதியின் முகத்தாமரைக்கு கதிரவனான குகநாதன் காக்கட்டும். கௌண்டின்ய கோத்ரஜக தீமான் கோட்டைத்தளி கிருஹா சரிதமக மூலிகுல குரோக பௌத்திரக. உன்னிகளா, மிக முக்கியமான ஸ்லோகம் இது. சாக்கியர் பலராம நம்பூதிரியின் வீடும் கோத்திரமும் கேட்டாரே, ஞாபகம் இருக்கிறதா? அது இங்கே குறிப்பிடப்படுகிறது பாருங்கள். கௌண்டின்ய கோத்திரத்தில் பிறந்தவரும் கோட்டைத்தளி என்ற வீட்டை சார்ந்தவரும் மூலிகுல குருவின் பேரனும் ஸ்ரீ கிருஷ்ணனின் மகனும் அறிவாளியும் பெருமை வாய்ந்தவனுமான. உம் மேலே படி.
தசியம் பலராமஸ்ய புஸ்திகா அபியாச கர்மநக ஸ்ரீவல்லப மகாசாலா. இந்த பெட்டியை தயாரித்த மகா அனுபவர்கள் இந்த பாடலில் இருந்துதான் அந்த ஸ்லோகத்தை எடுத்துள்ளார்கள். ஆக இது பலராம நம்பூதிரியின் அபியாச கர்மணம், அதாவது பயிற்சி ஏடு என்பது ஐயன் தெரிபர நிரூபணமாகிவிட்டது. ஸ்ரீ குஹஸ்ய கிருபா திரிசம்த வத்சர கர்மநக தனுர்வேத சதாபியச தாம் இமாம் திருஷ்டோம். அதாவது ஸ்ரீ குகனின் குமர பெருமானின் கருணை தொகுதியாலும் முப்பது வருட பயிற்சியினாலும் தனுர்வேத பயிற்சிக்காக எப்போதுமே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அந்த குருவின் பிரதி இது. அப்படிப்பட்ட ரகசிய தந்திரங்கள் நிறைந்த இந்த வித்தை நூலை தெய்வ பூஜையை பார்க்க தகுந்த பக்தனைப் போல சாலையின் கைதேர்ந்த ஆசிரியர்கள் மட்டுமே காணத்தக்கவர் ஆவர். அந்யே குருநந்தி சேத்தியனாம் ஸ்ரீவல்லப மகாசால ஆசாரியப ஹித. சாலா மாணவர்களை தவிர்த்த வேறு எவராவது இந்த ஓலைகளை கண்டெடுத்தால் அவர்கள் நல்லதையே விரும்பினால் உடனேயே ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையின் ஆசிரியர்களிடம் திருப்பி கொடுத்து விடுங்கள். அவ்வாறின்றி அருகதையின்றி இந்த ரகசியத்தை அறிய விரும்பும் மனிதர்கள் திரிவேணி சங்கமத்தில் தெய்வ பசுவை கொன்ற பாவத்திற்கு ஆளாவார்கள். உன்னிகளா, நான் முன்பே கூறினேன் அல்லவா, இந்த சாலையின் மாணவர்களை தவிர வேறு எவரும் இந்த ஓலைகளை படிப்பதற்கு இல்லை. அவர்கள் நெருங்கிய பந்துக்களாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி. சொல்லி வைத்தார் போல அந்த கணத்தில் பிக்ஷு களரியின் வாயிலுக்கு நுழைந்தார். அக்கா, இடையூறுக்கு மன்னிக்க வேண்டும். ஒரு அவசர செய்தி. இவர்கள் இருவரையும் உடனடியாக களிக்குடி கடற்கரைக்கு அனுப்பி வைக்கும்படி சோழ ராஜாங்கத்தின் முத்திரையிடப்பட்ட உத்தரவு வந்துள்ளது. இதோ பார். பிக்ஷு நுழைந்ததை கருத்தில் கொள்ளாமல் ஓலைகளின் மீதே தனது கவனத்தை செலுத்திக் கொண்டிருந்த மணியனாரின் கண்கள் அவரையும் அறியாமல் மிக பின்னால் அமைந்திருந்த ஒரு ஓலையில் பதிந்தன. தம்மை அத்தனை தூரம் ஈர்த்த அந்த ஓலையை நோக்கி அவருடைய கரங்கள் இயல்பாக நீண்டன. என்ன, களிக்குடி கடற்கரைக்கா? இந்த நேரத்திலா? அப்படி என்ன அங்கே குடிமுழுக போகிறதாம் என வினவினார் தம்புராட்டியார். அவரது குரலில் இருந்த எரிச்சல் பிக்ஷுவிற்கு புரிந்தது. சுற்றிலும் இறைந்து கிடந்த ஓலைகள் அவருக்கு பல பல செய்திகளை சொல்லாமல் சொல்லின. என்றாலும் அவற்றை பற்றி பிரஸ்தாபிப்பதற்கு உரிய நேரம் அதுவல்ல என்பதையும் அவர் நன்றாக உணர்ந்திருந்தார். தெரியவில்லை அக்கா, ஆனால் உடனடியாக கிளம்பச் சொல்லி கண்டிப்பாக உத்தரவாகி இருக்கிறது. ஓலை உன் பெயருக்கு வந்திருந்தாலும் உன்னால் படிக்க முடியாது என்பதனால் உன் சார்பில் நானே படித்தேன். ஓலையில் உள்ள முத்திரை பல்லவராயருடையது என்பதாக தெரிகிறது. ஆனால் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. இந்த ஓலையை கொண்டு வந்த ஊழியன் நமது நண்பர்களை கையோடு கூட்டி போக தயாராக நிற்கிறான்.
அவ்வாறு அவனுக்கு உத்தரவாகி இருக்கிறது. கூடவே இரு புரவிகளையும் கொண்டு வந்துள்ளான். இவர்கள் இருவரையும் உடனடியாக அனுப்பி வைப்பது நல்லது அக்கா. என்னடா உதயா இது? வெண்ணெய் திரண்டு வரும் நேரத்தில் தாலியை உடைத்த கதையாக அல்லவா இருக்கிறது? நடைபெற்று கொண்டிருந்த இந்த உரையாடல்களை சிறிதும் லட்சியம் செய்யாமலே ஓலையிலேயே கவனத்தை செலுத்தி அதனை படிக்க முயன்று கொண்டிருந்த மணியனாரின் கண்கள் ஏக அதிர்ச்சியை காட்டின. அம்மா, அம்மா, இது இந்த ஸ்லோகம். ஒன்றும் வேண்டாமடா. நீங்கள் இருவரும் உடனடியாக களிக்குடிக்கு கிளம்ப வேண்டும் என ராஜாங்க உத்தரவு வந்துள்ளதாம். உம், கிளம்புங்கள். மீதம் இருக்கும் ஸ்லோகங்களை பிறகு பார்த்து கொள்ளலாம். தம்புராட்டியாரின் குரலில் ஏமாற்றமும் கோபமும் சரி விகிதத்தில் கலந்திருந்தன. அதற்கில்லை அம்மா, இந்த ஸ்லோகத்தின் துவக்கத்தை கவனியுங்கள். அத ஒன்றும் வேண்டாம் என்றுதான் சொல்கிறேனே. மீறி மீறி படித்தால் என்ன அர்த்தம்? கிளம்புங்கள். தம்புராட்டியாரின் பாதங்களை தொட்டு வணங்கிவிட்டு மனமே இல்லாமல் இருவருமாக கிளம்பினார்கள். அவர்களின் தலையை பிடித்து உச்சி முகர்ந்தார் தம்புராட்டியார். அவரது கண்கள் கலங்கிவிட்டன. ஜெய விஜயி பவ. ஏதோ ஆபத்தான பணிக்காக போகிறீர்கள் என்பது மட்டும் உள் மனது சொல்கிறது. எந்நேரமும் எச்சரிக்கையாக இருங்கள். உங்களுக்காக இங்கே ஒரு கிழவி காத்து கொண்டிருப்பாள் என்பதை மறக்க வேண்டாம். மழப்பாடியாரின் கண்கள் கலங்கிவிட்டன. ஒன்றும் சொல்லாமலே வெளியேறினார். மணியனாரின் இதயமோ இன்னும் அந்த ஓலைகளிலேயே இருந்தது. இறுதியாக படித்த அந்த வரிகள் மனதை ஏராளமாக தொந்தரவு செய்தன. அத நரசிம்ம பிரயோக நிரூபியதே. அந்த வாக்கியத்திற்கு என்ன பொருள்? பின் குறிப்பு: திரிபலம் என்றால் மூன்று பழங்கள். இந்த இடத்தில் மூன்று மூலிகைகள் கொண்ட தைலம் என பொருள்படும். குகநாத கோவில் ஸ்ரீவல்லப பெருஞ்சாலை குகநாதேஸ்வரம் திருக்கோவிலுடன் இணைந்த ஒன்றாகும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி. கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. இரண்டு பதிவுகள் என்னால தொடர்ந்தாப்புல படிக்க முடியல. அதனாலதான் ஒரு பதிவா போட முடியுது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ்.